வரணும், வயிறு உள்முகமா திரும்பணும். Okay, understand? இது வந்து வயிறு சுவாசம்னு சொல்லுவாங்க, ஸ்டொமக் பிரீத்திங் சொல்லுவாங்க. சின்ன குழந்தைங்க பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மாதம் வரையில இந்த ஸ்டொமக் பிரீத்திங் பர்ஃபெக்டா செய்யும். பார்த்துருக்கீங்களா? பிறந்த குழந்தைங்க, சின்ன குட்டி குழந்தைங்க தூங்கும்போது பார்த்தீங்கன்னா வயிறு மேலே போயிட்டு மேலே போயிட்டு வரும். இப்போ நம்ம வயசானதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த பிரீத்திங் சரியான தவறான உணவு பழக்க வழக்கத்தினாலையும் வாழ் வாழ்வியல் முறைகள்னாலையும் மேல் மட்டுமாவே சுவாசிக்கிறோம். நம்ம இங்கே மட்டுமே சுவாசிக்கிறோம், வேகமா சுவாசிக்கிறோம். நல்லா டீப் பிரீத்தே போறதில்ல, அடி வரையில போகணும். அடி வயிறு வரையில பிரீத்திங் வந்து போனாதான் நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும். ஓகே, அதுக்கான பயிற்சி தான் இது. ஓகே, இப்படி வச்சுக்கலாம். நான் பிரீத்திங் சொல்லும்போது மெதுவா மூச்சு இழுக்கணும், ஆழமா அடி வயிறு வரையில இழுக்கணும். ஒரு பலூனுக்குள்ள காத்து ஊதுனா பலூன் வந்து பெருசாகுமா? அப்போ அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு வயிறு பெருசாகணும் மாதிரி நினைச்சுக்கணும். பலூன்ல இருந்து காத்து போச்சுன்னா பலூன் வந்து சுருங்குமா? அப்ப வயிறு உள்ள போகணும் அப்படின்னு நினைச்சுக்கிங்க. ஓகே, இங்க பாருங்க, இப்படி வச்சுக்கலாம். Breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out. Slowly breathe in, slowly breathe out. Okay, இப்ப கண்ணுக்கான ஒரு பயிற்சி. கண்கள் நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? கண்கள் மூலமா தானே நம்ம இந்த உலகத்தை பார்க்கிறோம். இந்த கண்கள் கண்கள்ல பிரச்சனை வந்ததுன்னா என்ன ஆகும்? கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணாடி போட்டுக்கிற எத்தனை பேர் கண்ணாடி போட்டிருக்கீங்க? யாருமே இல்லையா? பரவாயில்ல, இனிமே போடக்கூடாது. நீங்க கண்ணாடி போடுற சூழ்நிலையே உருவாகக்கூடாது. இந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடி போட்டவங்களும் கண்ணாடியை கழட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணும் கொஞ்ச நாள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா. அதே மாதிரி கண்ணாடி போடுற சூழ்நிலையை உருவாக்காது. ஓகேவா? ஷார்ட் சைட்டு, லாங் சைட் இந்த ப்ராப்ளம் எல்லாம் வராது. ஓகே, அதுக்கு ஒரு துணை பயிற்சி ஒன்று சொல்றேன். காலையில எந்திரிச்ச உடனே போய் முகம் அலம்புறீங்க இல்லையா? முகம் அலம்புறது எப்படி தெரியுமா அலம்பணும்? முதல்ல கண்கள் தான் மெயின். அதில் இந்த குளிர்ந்த நீர்ல, இந்த ரன்னிங் வாட்டர்ல ஓப்பன் பண்ணி விட்டு தண்ணி எடுத்து இங்க பாருங்க, கண்களை திறந்தபடியே கண்களுக்கு பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கணும்.
இது எதுக்கு செய்யறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்கள் வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடலினுடைய வெப்பம் வந்து மெயினாக வந்து வெளியேறும். கண்களில் தான் வெப்பம் வந்து ஸ்டோர் ஆகிட்டு இருக்கும். நைட்டு தூங்கும்போது உடம்புல ஹீட் ஜென்ரேட் ஆகும். அந்த ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா கண்களில் தான் இருக்கும். தேவையில்லாத ஹீட்டு, கெட்ட ஹீட்டு. ஹீட்டு நல்லது தான், அது வந்து தேவையில்லாத கெட்டு போன ஹீட்டு. அந்த ஹீட் வந்து கண்கள் வெளில ஸ்டோர் ஆகிட்டு இருக்கும். அது வழியா இப்போ நம்ம கண்களில் தண்ணி அடிக்கும்போது கண்களை திறந்துக்கிட்டே அடிக்கணும், மூடக்கூடாது. கண்களை திறந்துக்கிட்டே பளிச்சு பளிச்சுன்னு அடிச்சிங்கன்னா கண்களில் இருக்கிற ஹீட்டும் வெளியேறும், கண்களில் இருக்கிற அழுக்குகளும் வெளியேறும். அப்போ கண்ணு வந்து கிளியர் ஆகும், விஷன் வந்து நல்லா கிடைக்கும். ஓகேவா? அந்த பயிற்சியை செய்துட்டு இப்போ நான் சொல்கிற பயிற்சி வந்து நீங்கள் செய்யணும். ஓகே, இது இப்படி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கைகளை இப்படி எடுத்துகிட்டு போகும்போது இந்த கருவிழிகள் வந்து இந்த கட்டவிரலையே பார்க்கணும். இப்படி எடுத்துகிட்டு வரும்போது கருவிழிகள் மட்டும் திரும்பணும், உடம்பு திரும்பக்கூடாது. கருவிழிகள் மட்டும் அந்த கட்டவிரலையே பார்க்கணும். அப்புறம் இப்படி சென்டருக்கு வந்துட்டு இப்படி கீழே மேலே, அதுக்கப்புறம் இப்படி சைடில் எடுத்துகிட்டு போயிட்டு இப்படி கிராஸ், அதுக்கப்புறம் இப்படி எடுத்துட்டு இந்த கிராஸ், அப்புறம் சர்க்கிள், அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ் ரிவர்ஸில். ஸோ இந்த பயிற்சி இப்போ நம்ம செய்ய போகிறோம். ஓகே, பண்ணலாமா? இங்கே பாருங்க, கண்ணை மட்டும் சொல்லட்டணும். இப்போ சர்க்கிள், ரிவர்ஸ். இது கண்ணுக்கான எக்ஸசைஸ். ஓகேவா? இது பண்ணும்போது கண்ணு நல்லா ஷார்ப் ஆகும். ஓகே, இப்போ மூளைக்கான ஒரு பயிற்சி. இப்படி கையை முஷ்டி மாதிரி பிடிச்சிங்களா? இங்கே பாருங்க, என்னுடைய வலது கையை ரைட் ஹேண்டை வந்து இப்படி ஃப்ரண்ட்ல சுத்துறேன் இப்படி. ஓகே, இடது கையை இப்படி ரிவர்ஸ்ல சுத்துறேன். போதும் போதும்.